இப்போ ஓப்பனாக ஒரு விஷயத்த கேட்குறேங்க. ஜாதி ஜாதின்றீங்க, அந்த ஜாதி உங்களுக்கு என்ன தந்துச்சு? தேவையில்லாமல் போயிட்டு இது போய் பண்ணிக்கிட்டு இப்போ இவரோட வாழ்க்கையும் கெட்டு போயிட்டு அவரோட வாழ்க்கையும் அழிஞ்சு போயிட்டு யாருக்கு இதனால் யாருக்கு லாபம்? யாருக்கு லாபம்? நீங்களே சொல்லுங்கள். இதெல்லாம் ஏதாவது லாபம் இருக்கா? ஒரு பையன் இந்த ஜாதின்றனாலேயே போயிட்டு கொலை செஞ்சுட்டா இது என்ன எந்த விதத்தில் ஒரு நியாயம்னு நீங்கள் பார்க்குறீங்க? ஒருத்தவங்க ஒருத்தவங்க மேலே பாசத்தை காட்டிக்கிறதும், ஒருத்தங்க ஒருத்தவங்க மேலே ஒரு அக்கறை எடுத்துக்கிறதும் அது வந்து மனசுக்கும் மனசுக்கும் உள்ள ஒரு இணைப்பு. அந்த இணைப்பை வந்து யார் தடுத்தாலும், எந்த ஜாதி தடுத்தாலும், எந்த மதம் தடுத்தாலும் தடுக்க முடியாது. ஏன்னா அது ம- ஏங்க, இது போதாதா? இந்த குவாலிஃபிகேஷன் போதாதா? ஒரு மா ஒரு பொருளாதாரம் தான் முக்கியம். பொண்ணு நம்ம கட்டி கொடுக்குறோன்னா பொருளாதாரம் வேணும். ப- பையன் பார்த்துப்பானான்ற ஒரு பயம்தான் வந்து பெண் வீட்டுக்கு இருக்கணும். அவர் தான் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் சம்பாதிக்கிறாரு, பார்க்க அழகாக இருக்காரு, எல்லாம் நல்லா தான் இருக்காரு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை ஏற்றுருக்கலாம். அப்படி இல்லை.